ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோகிணி மேல ரொம்ப கடுப்பா இருக்கிற ஜீவா, ஒரு பொண்ணு நம்மளை ஏமாத்தி 30 லட்சம் ரூபாயை வாங்கிட்டாலே இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஜீவா ஒரு யோசனை பண்றாங்க. இந்த டாக்ஸி டிரைவர் முத்து தானே நம்மளை அந்த பார்லருக்கு கூட்டிட்டு போனாரு, அவர்கிட்ட இந்த பொண்ணு யாருன்னு கேட்டா தெரியும்ல, தனக்கு தெரிஞ்ச பார்லர்னு தானே அந்த முத்து சொன்னாரு, இவனை வச்சு இந்த ரோகிணியா ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஜீவா முத்துக்கு ஃபோன் பண்றாங்க. முத்து உடனே, ஆஹா இந்த கன்னடா மேடம் ஃபோன் பண்றாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா, சொல்லுங்க மேடம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சந்தோஷமா பேசுறாங்க. என்ன மேடம் கனடா போயிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஜீவா கேக்குறாங்க, முத்து நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே. உடனே ஜீவா கேக்குறாங்க, அன்னைக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச பார்லர்னு சொல்லி ஒரு பார்லருக்கு கூட்டிட்டு போனீங்கல்ல, அந்த பார்லர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஜீவா கேட்டோம்னா முத்து சொல்றாங்க, மேடம் அது ஒரு பெரிய கதை மேடம், கேடி ஆனா தொழில் சுத்தம் மேடம், அதனால தான் உங்களை அந்த பார்லருக்கு கூட்டிட்டு போனேன். என்ன மேடம் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஆமா முத்து, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் தான், அந்த பொண்ணு ஒரு சரியான கேடி தான் அப்படின்னு ஜீவா ரொம்ப கோவத்தோட அழுத்தமா சொல்றாங்க. உடனே முத்து கேக்குறாரு, சொல்லுங்க மேடம் அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் உங்களுக்கு என்ன உதவி பண்ணணும்? உடனே ஜீவா சொல்றாங்க, அவ என்னை ஏமாத்திட்டா முத்து. உடனே முத்து கேக்குறாரு, என்ன மேடம் சொல்றீங்க, அவங்க உங்களை ஏமாத்திட்டாங்களா? ஆமா முத்து, அவளும் அவளோட புருஷனும் சேர்ந்து என்ன ஏமாத்தி 30 லட்சம் ரூபாயை புடுங்கிட்டாங்க. முத்து யோசிக்கிறாரு, மனோஜும் இந்த பார்லரம்மாவும் சேர்ந்து ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்திருக்காங்க அப்படின்னு தான் மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாரு, வெளியில காமிக்கல. என்னது உங்களை ஏமாத்திட்டாங்களா, எதுக்கு மேடம் உங்களை ஏமாத்துனாங்க அப்படின்னு முத்து கேட்கும்போது ஜீவா சொல்றாங்க, அது ஒரு பெரிய கதை முத்து, அந்த மனோஜ் என்னோட முன்னாள் காதலன், அவன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி ஏமாத்தி அவங்க அப்பா கிட்ட இருந்து 27 லட்சம் ரூபாய வாங்கினான், அவன்கிட்ட இருந்து பணத்தை நான் வாங்கிட்டேன். ஓ கதை அப்படி போகுதா மேடம், மேல சொல்லுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாடம் புகட்டணும், அதுக்கு எவ்வளவு ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல முத்து அப்படின்னு ஜீவா சொல்றாங்க. உடனே முத்து அவசரப்பட்டு, யார் அப்பா விட்டு பணத்தை யார் ஆட்டைய போடுறது அப்படின்னு வாய் தவறி சொல்லிடுறாரு. ஜீவா கேக்குறாங்க, என்ன முத்து சொல்றீங்க, யார் அப்பா விட்டு சொத்து? முத்து உடனே சுதாரிச்சிடுறாரு, ஐயோ இவங்க வாயால இருந்து உண்மையை சொன்னா தானே நம்மளுக்கு தெரியும், நான் வாயலறி சொல்லிட்டேனே, அது வந்து மேடம் உங்ககிட்ட இருந்து பணத்தை ஏமாத்தி இந்த கேடிங்க வாங்கிடுச்சுல அதைத்தான் சொன்னேன் மேடம் அப்படின்னு சொல்லி ஜீவா கிட்ட சொல்லிடுறாங்க. முத்து மனோஜ் மேலையும் அந்த பார்லரம்மா மேலையும் செம்ம கடுப்புல இருக்காரு. இந்த கேடி பார்லரம்மா எவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கு, அப்போ அவங்க அப்பா 15 லட்சம் ரூபாய் மனோஜுக்கு அனுப்புனாருன்னு சொன்னது எல்லாமே பொய், எல்லாரும் ஏமாத்திருக்கு. அப்பாவோட பணம் 27 லட்சம் ரூபாய் வந்திருக்கு, அதை அப்பா கிட்ட திரும்பி கொடுக்காம ஏமாத்தி தன்னோட அப்பா பணம்னு சொல்லி இந்த ரோகிணி சொல்லி நம்ப வச்சிருக்கு. இந்த ஓடுகாலி மனோஜும் இதுக்கு உடந்தையா அப்படின்னு நேரா வீட்டுக்கு போறாரு. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு முத்து எல்லாரும் முன்னாடியும் சொல்றாரு, நம்ம அப்பாவை ஒரு கூட்டம் ஏமாத்தி நம்பிக்கை துரோகம் பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது, டேய் யாரா நம்ம அப்பாவை ஏமாத்தினது அப்படின்னு கேட்கும்போது, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த துரோகிக உங்க கண்ணு முன்னாடி இருந்தா இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு முத்து கேக்குறாங்க. டே ரவி நீ சொல்லுடா அப்படின்னு கேட்கும்போது அப்பாவை ஏமாத்தினவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு ரவி சொல்றாரு. ஏமா பலகுரலு நீ என்ன பண்ணுவ? உடனே ஸ்ருதி சொல்றாங்க, இப்படி நம்பிக்கை துரோகம் பண்றவங்கள சும்மா விட மாட்டேன், தலைகீழா கட்டி மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து அவ்வளவு சந்தோஷப்படுறாரு. கரெக்டுமா, இதுதான் கரெக்ட். முத்து விஜயா கிட்ட கேட்கும் போது விஜயா சொல்றாங்க, விளக்கு மாத்தாலேயே அடிப்பேன் அப்படின்னு. மீனா நீ சொல்லு அப்படின்னு முத்து கேக்குறாரு. முத்து கேட்ட உடனே மீனா சொல்றாங்க, அவங்கள ஒரு ரூம்குள்ள அடைச்சு வச்சு ஒரு மாசம் குடிக்க தண்ணி சாப்பிட சாப்பாடு எதுவுமே இல்லாம ரூம்குள்ளே போட்டு அடைச்சு வச்சிருவேன். உடனே முத்து கடைசியா மனோஜ் நீ சொல்லு அப்படின்னு சொல்லும் போது முத்து மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறாங்க, டேய் ஓடுகாலி உன்னை பத்தி தான் நான் கேட்கறேன், ஆனா மனோஜுக்கு தன்னை பத்தி தான் முத்து கேட்கறான்றது புரியாம நான் அவங்கள போலீஸ்ல மாட்டி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றான் மனோஜ். உடனே முத்து பார்லருமா நீங்க சொல்லுங்க. உடனே ரோஹிணிக்கு நல்ல தெளிவா புரியுது, இவன் அங்க சுத்தி இங்க சுத்தி நம்மளை தான் டார்கெட் வைக்கிறான், இவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது, இவன் உண்மையை கறக்கிறதுக்கு பாக்குறான், நம்ம வாயால எதுவும் உளறிடக்கூடாது, எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே முத்து உண்மையை உடைச்சு எல்லார் முன்னாடியும் சொல்லிடுறாரு, அப்பாவை ஏமாத்தின துரோகி வேற யாரும் கிடையாது, இந்த ஓடுகாலி மனோஜும் இந்த ஃப்ராடு ரோஹிணியும் தான். உடனே ரோஹிணி, என்ன முத்து உளறீங்க, பாருங்க ஆண்டி இந்த முத்து எங்களை ரொம்ப தரக்குறைவா பேசுறாரு, ஏன் இப்படி எங்களை பேசுறீங்க அப்படின்னு கேட்கும் போது விஜயா சொல்றாங்க, டேய் என்னடா முத்து என்ன நினைச்சிட்டு இருக்க, எதுக்கு ரோஹிணியை இப்படி எல்லாம் பேசுற? விஜயா கேக்குறாங்க, உனக்கு புத்தி கித்தி கெட்டு போயிடுச்சா முத்து அப்படின்னு கேட்கும்போது முத்து சொல்றாரு, இதுதான் உங்ககிட்ட இருக்க பிரச்சனையே, எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது, எது உண்மை போலின்னு உங்களுக்கு புரியாது, மீனாவை தரக்குறைவா பேசுறீங்க, ஒன்னும் இல்லாத இந்த ரோஹிணிய ஒசத்தி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. முத்து விளக்கமா பேசின பிறகு ரோஹிணிக்கு தெளிவா புரியுது, இவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கு, நாம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடணும்னு சொல்லிட்டு ஆன்ட்டி எங்களுக்கு வேலை இருக்கு நாங்க கிளம்புறோம், மனோஜ் வா அப்படின்னு மறுபடியும் அதட்டி கூப்பிடுறாங்க. உடனே முத்து பார்லர் அம்மாவை பார்த்து ஹலோ ஹலோ கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லி தான் போன்ல இருக்க அந்த ஜீவாவோட போட்டோவை காமிக்கிறாரு. உடனே ரோஹிணிக்கு புரிஞ்சிருது, ஜீவாவை பார்த்த உடனே இவன் கண்டுபிடிச்சிட்டான், ஜீவா தான் மனோஜோட காதலி, ஜீவா தான் 27 லட்சத்தை எடுத்துக்கிட்டு ஓடுனவ, அவகிட்ட இருந்து இப்ப 30 லட்சத்தை மனோஜ் வாங்கிக்கிட்டாருன்ற விஷயத்தையும் நாம எங்க அப்பா கிட்ட இருந்து 15 லட்சம் வந்ததுன்னு சொல்லி பொய் சொன்ன விஷயத்தையும் எல்லார் முன்னாடியும் போட்டு உடைச்சிருவானேன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி முத்துவும் செய்யறாரு. விஜயா அப்படி ஷாக் ஆகி நிக்கிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.